இப்போ நம்ம peranbu படம் ப்ரீமியர் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ சாதனா வந்து இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிற எல்லாருமே அவங்களை விஷ் பண்ணுறதுக்கும் ஒரு செம்ம ரீசன் இருக்குது. படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு தெரியும். சாதனா செம்மையாக ஆக்ட் பண்ணிருக்கீங்க, சூப்பர். அந்த டிசர்வ்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு நேஷனல் அவார்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு படம் கிடச்சிது, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இதில் என்ன கொஸ்டின் இருந்தது அப்படின்னா, படம் முழுக்க நீங்கள் கை கால் அந்த கண்டினியூட்டியோட அப்படியே நடிச்சிட்டு வந்திருக்கீங்க. எந்த அதிகாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதில் டஃப்பாக இருந்தது? அதில் பத்து அதிகாரங்கள் சொல்கிறாங்க, எது ரொம்ப டஃப்பாக இருந்தது?
ஆஹ் எது வந்து ரொம்ப டஃப்? I think எல்லாமே டஃப்பாக தான் இருந்துச்சு. Because particularly வந்து I guess இப்போ வந்து ஆஹ் என- எனக்கு வந்து அழுகனா வந்துடும், லாஃபிங் வந்து கொஞ்சம் கஷ்டம் அந்த அந்த பொசிஷன்ல இருக்கிறது. I think எந்தெந்த சீனுக்குலாம் அது இருந்ததோ அது வந்து கஷ்டமா இருந்தது. பட் எனக்கு வந்து நான் ஒரு டாக்டர் மரியாண்டின்னு வந்து எங்களோட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாங்க. அவங்களும் செக் பண்ணி சொல்லுவாங்க. ராமக்கள் வந்து ஃபுல்லுத்தையும் செக் பண்ணி அண்ட் ஒவ்வொரு சீனும் நாங்கள் திரும்பி திரும்பி போட்டு பார்ப்போம், வெதர் நான் போட்டு நான் அப்படி நிற்கிறதுலாம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கா இல்லையா. எங்கள் அம்மா என்னோட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாங்க, அவங்க கூட சொல்லுவாங்க இந்த மாதிரி நீ அந்த சீனில் வந்து நீ ஆக்சுவலி கம்மியாக பண்ணியிருக்க. ஸோ இந்த மாதிரி பீப்புள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருந்ததுனால தான் I think அந்த கன்சிஸ்டன்சியாக இருந்தது அந்த ஃபுல் மூவியில்.
இப்போ அந்த படம் ஆரம்பிக்கும் போதே வந்து அவர் சொல்லுவாரு, peranbu அப்படிங்கிறது என்னன்னா நம்மளாம் எவ்வளவு பிளஸ்ட் அப்படிங்கறத ஏன் ஸ்டோரி என் கதை மூலமா நான் சொல்றேன் அப்படின்ட்டு. உண்மையிலேயே நீங்க ராம் சார் கிட்ட கேட்டீங்களா இது யாரோட ஸ்டோரி அப்படின்ட்டு?
ஆக்சுவலி ராமகில் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் that two thousand லெவனில் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தையோட பேரண்ட்ஸை வந்து மீட் பண்ணி அவர் பேசினார்னு. அப்போ தான் வந்து அவருக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் கிடச்சிது. And and then he wrote the story. So வந்து அஹ், இந்த மாதிரி இந்த ஸ்டோரி வந்து ஒருத்தர் மட்டும் கோ த்ரூ பண்ணுறது கிடையாது. இந்த படத்துக்கு வேண்டி நான் நிறைய பேர் அஹ், இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் அண்ட் அவங்களோட பேரண்ட்ஸோட நிறைய டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணேன். அண்ட் எல்லாருக்குமே வந்து மோர் ஆர் லெஸ் இந்த மாதிரி ஸ்டோரி தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ வந்து I think இது வந்து எனக்கு ஒரு ஐ ஓப்பனர் அண்ட் கண்டிப்பாக ஒரு ரியலைசேஷன் பாயிண்ட் that என்ன what they're going through, என்ன கைண்ட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் தேர் ஃபேஸிங், இதெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக வந்து இந்த ப- படம் வந்து எனக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருந்துச்சு.
இந்த ஸ்பெஷல் சில்ட்ரனா பண்றதுக்கு ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது ராம் சார் கொடுத்தாரா இல்ல அவர் கைட் பண்ணாரா, நீங்க பாத்தீங்களா அதை பத்தி இந்த ரெஃபரன்ஸ்?
ஆஹ் ராமங்கிள் வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. என்ன ஒரு படமா இருந்தா கூட, அஹ் தங்கமீன்கள் கூட எனக்கு வந்து அஹ் ரொம்ப ஃப்ரீடம் தருவார், நீ என்ன வேணுமோ பண்ணிக்கணும். ஸோ வந்து அவர் ரெஃபரன்ஸ்லாம் தர மாட்டாரு. பட் எனக்கு வந்து I got an opportunity to observe these kids for almost three months and நிறைய டாக்டர்ஸ், தெரபிஸ்ட் வந்து என்னோட ஒர்க் பண்ணாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து கொடுத்த inputs, so almost seven different types of mannerisms கற்றுக்கிட்டு நான் வந்து எல்லாத்தையும் கொலாபரேட்டிவாக போட்டு பாப்பான்ற கேரக்டர். ஸோ அந்த பாப்பான்ற கேரக்டருக்கு வந்து ட்ரெஸ்ஸு, ஹேர் ஸ்டைல் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கொலாபரேட்டிவாக பண்ணி தான் வந்து பாப்பா வந்துச்சு.
இதை பார்க்கும்போதே சில சீன்ஸ் ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும், சில சீன்ஸ் ரொம்ப மெச்சூர்டா இருக்கும். உங்களுக்கு கதை சொல்லும் போது எப்படி சொன்னாங்க, இந்த இந்த கதையை எப்படி சொன்னாங்க, நீங்க என்ன டவுட்ஸ் எல்லாம் கேட்டீங்க?
ஆக்சுவலி இந்த படத்தை வந்து நான் என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா நான் துபாயில் இருக்கேன். ஸோ யாருமே என்கிட்ட சொல்லலை. நான் வந்து படித்தேன், ஸ்கிரிப்டை படித்தேன். அண்ட் எனக்கு வந்து தமிழ் வேற படிக்க தெரியாது. I am very ashamed of that. But இங்கிலீஷில் தான் படித்தேன். ஸோ எனக்கு ஆக்சுவலி பாதி திங்ஸ் புரியவே இல்லை. பட் எனக்கு வந்து என்னமோ தெரியல, ஒரு அபாண்டமான ட்ரஸ்ட் ஆன் ராம் அங்கிள், அவர் பார்த்துப்பாரு அப்படின்றது. ஸோ ஒரு சீனுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுவார், நான் போவேன், நடிப்பேன், வருவேன், அவ்வளோதான்.
First class. Mammootty sir வந்து பக்காவா நடிக்கக்கூடிய ஆர்டிஸ்ட். அவர் கூட நடிக்கிறீங்க, இப்படி நடிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சுத்தி இருக்க எத்தனையோ பேர் உங்களை பார்க்கலாம். மென்டலி வந்து உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டு போனீங்க? It's a first shot.
So so Mammootty சாரோட நடிக்க வரதுக்கு ரொம்ப நர்வஸாகவும் ரொம்ப எக்ஸைட்டடாகவும், ஸோ மிக்ஸ்டான emotions. But I think Mammootty sir வந்து செம்ம சப்போர்ட்டிவான பர்சன். எனக்கு வந்து லைக் அவர் வந்து ஒன் ஷாட்ல முடிச்சுட்டு போகிற ஆர்டிஸ்ட். ஸோ அவரோட நான் நடிக்கிறதுன்றது ரொம்ப பெரிய thing. But I think Ram Ram அங்கிளாவும் இருக்கட்டும், mammootty சாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எங் எனக்கோசரம். ஸோ எனக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து கை வலிக்க ஆரம்பிச்சிடும் அப்படி வச்சு. ஸோ ஃபிசியோதெரப்பி கூட அவங்க டைம் தருவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி சப்போர்ட் வந்து I think வேற இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் பீப்புள்கிட்ட கிடச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் இவங்கள்ட்ட எனக்கு கிடச்சிது. ஸோ அதை வந்து நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். அண்ட் கண்டிப்பாக ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
My last question my last question என்ன அப்படின்னா, இந்த படம் பார்க்கறது பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ஸ்பெஷல் கிட்ட எப்படி பார்த்துருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியல. பண்ணதுக்கு அப்புறம் ஸ்பெஷல் கிட்ஸுக்கும் அவங்களோட பேரண்ட்ஸுக்கும் நீங்க சொல்ல வர விஷயம் என்ன?
I think like the name says, peranbu, அதுதான் வந்து நான் உணர்ந்தேன். அண்ட் எல்லாருமே உணரணும். அது வந்து இந்த குழந்தைங்களை பார்த்து நீங்கள் பரிதாபத்தோட பார்க்கக்கூடாது, பட் லவ்வோடையும் கம்பேஷனோடையும் பார்க்கணுன்னு தான் வந்து நான் I think I would say everyone and tell everyone. And also இந்த குழந்தைங்க வந்து they are not different. அவங்க நம்மள மாதிரியே தான். அவங்களுக்கும் வந்து நம்மள மாதிரி என்ன ஃபீலிங்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது. ஸோ அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்களோட ஜஸ்ட் கோ வித் தெம். அவங்கள வந்து கீழே போடாதீங்க, அவங்கள மேலே போட, அவங்கள அவங்கள அப்படியே விட்டுருங்க, அவங்க வந்து சூப்பராக வருவாங்க, அவ்வளோதான். படம் பார்த்துட்டு I think எங்கள் அப்பா அம்மா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அண்ட் என்னோட என்னோட அத்தை, என்னோட அத்திம்பேர் எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து இன்னைக்கு பார்த்தாங்க. ஸோ எல்லாருமே I think அந்த அந்த ப்ரைடு வந்து என்னால் அவங்களோட கண்ணில் பார்க்க முடியுது. அது அது வந்து எனக்கு வந்து ஒரு ரிலேட்டிவாக நான் அதை வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இமோஷனலாகவும் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா நான் போட்ட ஹார்ட் ஒர்க் வந்து இப்போது அதுக்கு ரிசல்ட் வந்துருச்சுன்னு எனக்கு தெரியுது. ஸோ வந்து I am really looking forward. இந்த படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகணும் தியேட்டர்ஸில். ரிலீஸ் ஆகுது ஃபர்ஸ்ட் ஃபெப்ரவரி. எல்லாருமே போய் இந்த தியேட்டரில் பார்க்கணும்.
கோர்ஸ் உங்க நடிப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான ரெகக்னைசேஷன் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. கிடைக்கிறதுக்கு IBC Tamil சார்பாக பெரிய வாழ்த்துக்கள். Thank you thank you.